வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனல்ல நம்ம வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, ராசி சக்கரத்துல பத்தாவதாக வரக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் கிரக நிலை பொறுத்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமையப்போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, எந்த விஷயத்துல எச்சரிக்கையாக நடந்துக்கணும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ராசி சக்கரத்துல பத்தாவதாக அமைந்த ராசி தாங்க இந்த மகர ராசி. நீங்க நிலராசி வகையை சேர்ந்தவங்களாக இருப்பீங்க. அதனால சனி பகவானால் ஆளப்படுறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணாதிசயம்னு சொன்னா லட்சியத்தோடு தான் இருப்பீங்க. விடாமுயற்சின்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிக அளவில் இருக்குதுங்க. உங்க ராசியை பொறுத்தவரை ஆட்சி கிரகம்னு பார்த்தீங்கன்னா அது சனி பகவானுங்க. பகைனா சந்திரன்க, உச்சம்னா செவ்வாய். உங்க ராசியோடு பொருந்தக்கூடிய சில ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், பூமிக்காரர்களோடு தொடர்புடைய ராசி உங்களுக்கு பொருத்தமாக அமையுங்க. சிறப்பான இணக்கமான ஒரு உறவு உங்க வாழ்க்கையில எந்த ராசிக்கோடு ஏற்படுதுன்னா கடகம், மீனம், விருச்சிகம், நீர் ராசிகளோடு இணக்கமான உறவை நீங்க கொண்டிருப்பீங்க. இப்போது தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தது போல இருக்கு. அதுக்குள்ள பதினோராவது மாதம் நவம்பர் மாதம் பிறந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல பல கிரக நிலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால் பல பயன்களோ சில முக்கிய விஷயங்களோ நடந்திருக்கும் நம்ம வாழ்க்கையில. அந்த வகையில பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் இந்த நவம்பர் மாதத்துல நடக்கக்கூடிய கிரக நிலைய உங்க ராசியில எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில உச்ச பலத்துல இருப்பாரு. பதினோராம் தேதி வரை வக்ரகதி அடையுதுங்க. பொதுவாக சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலனை தரும். சில ராசிக்கு உச்சம் இருந்து வக்ரமானா நல்ல பலனை தரும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுதுங்க. இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இருக்குங்க. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கும். சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. சூரிய பகவானும் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு பிறகுதாங்க செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பேச்சாகுது. அதே வீட்டுல பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குதுங்க. ஏற்கனவே அங்க பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் அமைந்து அதனால பார்த்தீங்கன்னா மகர ராசி நண்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களும் எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியும் உங்க லக்னத்திற்கு வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகுதுங்க. இதனால மகிழ்ச்சியான மாதமாக இந்த முப்பது நாட்களும் அமைய போகுது. உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தாலே பொருளாதாரம் பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது. ராசியை குரு பார்த்தாலும் குரு வக்கரமானாலும் பதினோராம் தேதியில இருந்து நிசமாவதில் ஓரளவு நன்மைகளை கொடுக்க போகுது.
வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்னு எதுவாக இருந்தாலும் பயணம் சார்ந்த விஷயங்களை நவம்பர் பதினோராம் தேதிக்கு முன்னாடியே நீங்க செய்து முடிச்சு வச்சுக்கோங்க. பிறகு எந்த ஒரு காரியம் செய்தாலும் சிறிது தாமதத்துக்கு பிறகுதாங்க நடந்து முடியும். அதே போல பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதிக்கு பிறகு சொல்லலாம் மெதுவாக நடைபெறக்கூடிய தடை தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஜாதகத்துல சனி வக்ர கதியில இருந்தா பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். வக்ர இல்லைன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பொருளாதாரம் நன்றாக இருக்கும். இது உங்களுடைய குணாதிசயத்தை பொறுத்து தசாபுத்தியை பொறுத்து மாற்றுங்க. செவ்வாய் பதினோராம் வீட்டுல வந்து நின்று குரு பார்வை பெற போறாரு. மனதில் இந்த நேரத்துல உங்களுக்கு நிம்மதி உண்டாகும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் தைரிய எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வீடு, மனை, சொத்துக்கள்னு அனைத்துமே உங்களுக்கு சேரும். ஆரோக்கியம் இந்த நேரத்துல நன்றாக இருக்குங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா தொந்தரவு கொடுத்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை இனி இருக்காது. லாபம் உங்களுக்கு அபரிவிதமாக அமையும். சிறிய தொகையை வைத்து பெரும் லாபத்தை நீங்க பெறக்கூடிய பாக்கியத்தையும் பெறுவீங்க. சுக்கிரனு பார்த்தீங்கன்னா ஐந்து பத்துக்கு உடையவராக இருப்பதால குடும்பத்திலையும் தொழிலையும் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்லேயும் ஆஜ பலத்தோடு புதனோடு சேர்ந்து லட்சுமி நாராயண யோகத்தை தருவாரு. இதனால உங்களுக்கு தொழில நல்ல லாபத்தை நீங்க பெறலாம். குடும்ப தேவைகள், குழந்தைகள் தேவைகள்னு அனைத்துமே இந்த நேரத்துல பூர்த்தி செய்வீங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுல மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல முழுமையாக இருக்கு. அதனால இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறுங்க. புதனும் ஆறுக்கு ஒன்பதுக்கு உடையவராக இருப்பாரு. அப்பா அம்மா மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் இந்த நேரத்துல கிடைத்திடும். வேலை வாய்ப்புகளும் உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் இனி இருக்காது, விலகி ஓடும். எடுத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. குரு பார்க்கின்ற இடத்திற்கு பலம் இருப்பதால தடைகளை உடைத்து நீங்க வெற்றிகளை காண்பீங்க. சூரியனோ எட்டுக்கு உடையவராக இருந்தாலுமே நீச்சபங்க ராஜயோகத்தை தராரு. எட்டுக்கு உடையவர் பதினோராம் வீட்டுக்கு பதினாறாம் தேதிக்கு மேல வரும்போது உங்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாக போகுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம் எல்லாமே உண்டாகுங்க. ஏழரை சனியின் தாக்கம் குறைந்திருப்பதால நன்மைகள் அதிக அளவுல உங்களுக்கு கிடைத்திடுங்க. பெரிய அளவு எதிர்பார்க்கலனா கூட தேவைகளை அனைத்து பூர்த்தி செய்து மனமகிழக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. தொடர்ந்து கிரக நிலை பொறுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களாக பார்த்தீங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள்லே, திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனினே, ராகு சப்தமஸ்தானத்துல குருனே, அஷ்டமஸ்தானத்துல கேதுன்னு, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனே, தொழில கர்ம ஜீவனஸ்தானத்துல சூரியனே, புதனே, லாபஸ்தானத்துல செவ்வாய்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருகின்ற நாட்கள் அனைத்திலுமே நீங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். அடுத்தவங்க செயல்களும் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துங்க. நிதானமாக இருப்பது தான் ரொம்ப நல்லது. சொந்த காரியங்களை தாமதம் ஏற்படலாம். சின்ன விஷயங்களால உங்களுக்கு மன நிறைவை நீங்க அடைவீங்க.
எதிர்பாலினத்தரோடு பழகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டி குறைய தொடங்கும். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்கள் எதிர்பார்த்த லாபத்தை நீங்க பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா இந்த நேரத்துல அலுவலக தொடர்பான காரியங்களை ஈடுபடும் போது ரொம்ப அவசரப்படாம நிதானமாக செயல்படுவது தான் நல்லது. காரியம் பார்த்தீங்கன்னா வெற்றியாக உண்டாகும். எளிதில் மற்றவங்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால நிதானத்தை கடைபிடிங்க. குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்படலாம். குடும்ப செலவை சமாளிக்க பண வரத்து நன்றாக வரும். எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைத்திடுங்க. மனதில் ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். தெய்வீக ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்து மகிழ்வீங்க. வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். உறவினர் நண்பர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிக அளவுல கிடைத்திடும். பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய திறமை இந்த நேரத்துல உண்டாகும். மாணவர்கள் கல்வியில இருந்த போட்டி குறையும். எதையும் அவசரப்படாமல் நிதானமாக செய்வது தாங்க நல்லது. தொடர்ந்து நட்சத்திரங்களை பொறுத்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, உத்திராட்டம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பொறுத்தவரை அடுத்தவங்க பிரச்சனைகளை தலையிடாம ஒதுங்கி செல்வுங்க, அதுதான் நல்லது. ஆரோக்கியம் சம்பந்தமான குறைபாடு உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்துல சுப காரியங்கள்ல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் நடக்க இருக்கு. அதே நேரத்துல கணவன் மனைவிக்கு இடையே எதிர மன வருத்தம் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தினரிடம் இந்த நேரத்துல சில்லறை சண்டைகள் ஏற்படும். ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைகளை அவங்க போக்குல விட்டு பிடிப்பது தான் நல்லது. அடுத்ததாக வரக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தடைப்பட்ட காரியங்களை தடை நீக்கி நல்லபடியாக நடத்தி முடிப்பீங்க. பணவரத்து திருப்தி தரும் விதத்தில் அமைந்திருக்கு. கலைத்துறையில இருந்தீங்கன்னா கடுமையான உழைப்பின் மூலம்தான் முன்னேற வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களும் தக்க நேரத்துல உதவி செய்வாங்க. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லது. அரசியல்ல இருந்தீங்கன்னா வெளியூர் பயணம் செல்ல வேண்டியதா அமையும். மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்க கையில வந்து சேரும். சந்தோஷமான செய்திகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. அடுத்ததாக வரக்கூடிய அவிட்டம் மூன்று இரண்டாம் பாதங்கள் பொறுத்தவரை எப்போதுமே உற்சாகமாக இந்த மா நாள்ல காணப்படுவீங்க. சில குழப்பங்கள் தெரிந்தாலும் இதுவரை நடக்காத இருந்த காரியத்தை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. மனதில் நிம்மதி உண்டாகும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே நடந்து முடியுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, தொடர்ந்து நீங்க விநாயகர் பெருமானை வழிபட்டு வர எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் நடந்து முடிய போகுது. முக்கிய நபர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைத்திடும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கலந்து கொள்விண்டு மகிழ்வீங்க. ஆடம்பர செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. நீங்க வராகி தேவியை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்களாக நவம்பர் பதிமூணு, பதினாலு, பதினைந்து அமைந்திருக்கு. அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அமைந்திருக்கு. மகர ராசியை சேர்ந்த நீங்க பார்த்தீங்கன்னா தினந்தோறும் வந்து பெருமாளை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு தொழில் இல்லைன்னா வேலைக்காக வெளியே செல்லக்கூடிய நேரத்துல பெருமாள் படத்திற்கு முன்னாடி வழிபட்டு செல்லுங்க. நீங்க சனிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. ஆண்டிற்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் நிறைந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று வெங்கடாஜலபதி பெருமாளை மனதார வழிபட்டு வாங்க. உங்க சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய தொடங்கும். அதே போல சனிக்கிழமை நாள நீங்க நவகிரகங்கள் சன்னதிக்கு சென்று சனி பகவானுக்கு நெய் இல்லைன்னா நிலக்கெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபடுங்க. முருகப்பெருமானின் உச்ச ராசியாக இருப்பதால செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானையும் வழிபடுவது ரொம்ப நல்லது. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் மகர ராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.